அன்பான சொந்தங்களுக்கு வணக்கமுங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பக்கத்து வீட்டில் அத்தா அவங்க வீட்டில் கரிஞ்சி குட்டி தலை இருக்குது, பொறிச்சிட்டு போய் பிள்ளைக்கு வணக்கி கொடு அப்படின்னாங்க. ஸோ நானும் போய் பறிச்சுட்டு வந்துட்டேங்க ஃப்ரெஷ்ஷாக. சர்வதா வந்து எனக்கு பொரியல் வேண்டாமா, எனக்கு சட்னி செஞ்சு கொடுங்க, ஸ்கூலுக்கு நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னா சட்னி செஞ்சிடலாங்க. அதுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வதக்கறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயங்க, ஒரு ஸ்பூன் வெள்ளை உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து துவரம்பருப்பு எடுத்துக்கலாங்க. இந்த சட்னிக்கு துவரம்பருப்பு சேர்த்துனிங்கன்னா மட்டும்தான் வந்து சட்னி வந்து டேஸ்ட்டாகவும் கசப்பு இல்லாமல் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி, நாட்டு விதை, நாட்டு மல்லி விதையாக இருந்தால் எடுத்துக்கோங்க. பச்சை மல்லியாக இருந்தால் வேண்டாங்க, டேஸ்ட் வராது. கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துக்கலாங்க, ரொம்ப வேண்டாம், சட்னி வந்து கச்சல் வந்துடும். காரத்துக்கு ஏற்ப நம்ம ரெண்டு வரமிளகா எடுத்துக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு எவ்வளோ வரமிளகா தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. புளி நம்ம தேவையான அளவு எடுத்துகிட்டு இப்படி உருட்டி பார்த்திங்கன்னா மலை நெல்லிக்காய் சைஸ் இருக்கணுங்க. அந்த சைஸுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயத்துக்கு. இப்போ கடாயில் சின்ன வெங்காயத்தை சேர்த்திட்டு நம்ம ஆயில் சேர்த்திக்கலாங்க. ஆயில் சேர்த்திட்டு வெங்காயம் நல்லா இந்த மாதிரி ஓரளவுக்கு பாதி அளவுக்கு ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் வதக்கி கொடுத்துக்கலாங்க. இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற பருப்பு ப்ளஸ் மல்லி சீரகம் வரமிளகா சேர்த்திக்கலாங்க. இப்படி வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டே வெங்காயம் சேர்த்துறதுக்கு முன்னாடியே வந்து பருப்பு மல்லி சீரகம் இதெல்லாம் வந்து ட்ரை ரோஸ்ட்டாக வந்து வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் ஆயில் சேர்த்து நீங்கள் வதக்கி கொடுத்துக்கலாங்க. இருந்தாலும் பருப்பு வந்து ஆயிலில் இந்த மாதிரி ரோஸ்ட் ஆகும்போது டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நான் எல்லா சட்னிக்குமே வந்து ஆயிலில் தாங்க நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுப்பேன். அதுவும் இந்த கடாய் யூஸ் பண்ணுறதுனால வந்து பருப்பு எனக்கு வந்து நல்லா ரோஸ்ட் ஆகி வரும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற புளியையும் ஆயில்லையே வந்து இந்த மாதிரி வந்து அப்படியே பிரட்டி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நம்மளோட புளியும் வந்து கொஞ்சம் ரோஸ்ட் ஆயிருங்க. ரோஸ்ட் ஆகும்போது புளியோட புளிப்புத்தன்மை அதிகமாக இல்லாமல் கொஞ்சம் நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம கீரை சட்னி தான் செய்கிறோம், இருந்தாலும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலையும் லே லேசாக நல்லா வதங்கினதுக்கப்புறமா வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கரிஞ்சிக்குட்டி தலை, அதாவது மணத்தக்காளி கீரையை உள்ளே சேர்த்திட்டு கீரையும் நல்லா வந்து வதக்கி கொடுத்துக்கலாங்க. கீரையில் இருக்கிற அந்த கொஞ்சம் தண்டு இருக்கும் இல்லைங்களா, அந்த தண்டையும் சேர்த்தி போட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து சட்னி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வரும். வெறுமனே தலையை மட்டும் போட்டோம் அப்படின்னா சட்னி கம்மியாக தான் வரும். அதுவும் இல்லாமல் கீரை தண்டில் தான் வந்து சத்துக்கள் அதிகமாக இருக்குது. தண்டை மிஸ் பண்ணாமல் போட்டுருங்க உள்ள.
இந்த சட்னி வந்து நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா வாய் புண்ணு இருக்கிறவங்களுக்கு, உள்ள குடலில் புண்ணு இருக்கிறவங்களுக்கு, டேப்லெட் சாப்பிட்டு வந்து புண்ணு இருக்குது அப்படிம்பாங்க, அதுக்கெல்லாம் வந்து இந்த சட்னி எடுத்துக்கிட்டால் ரொம்பவுமே நல்லதுங்க. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த குழந்தைங்கள்லாம் வந்து இந்த சட்னி கசப்பு இருக்கும் அப்படிங்கிறதுனாலேயே வந்து நிறைய குழந்தைகள் வந்து எடுத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி துவரம்பருப்பு மல்லி சீரகம் சேர்த்து செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா கீரையோட வந்து கச்சல் இருக்காதுங்க. கீரையில் இருக்கிற தண்ணியும் வந்து நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா வதக்கி கொடுத்துக்குங்க. கீரை வந்து நல்லா கருகிற அளவுக்கு வந்து எங்கள் அம்மாச்சியெல்லாம் வணக்குவாங்க. அந்த கீரை நல்லா கருகிற அளவுக்கு வதங்கும் போதும் டேஸ்ட்டு இன்னொரு மாதிரி கூடவே இருக்குங்க. ஸோ கீரை நல்லா தண்ணி ட்ரை ஆகி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சட்னிக்கு தேவையான உப்பை வந்து இப்போ லாஸ்ட்டாக சேர்த்திக்கலாங்க. இது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் துருவல் ஒரு மூடியில் கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாங்க. நீங்கள் தேங்காய் துருவல் வேணால் சேர்த்திக்கலாம், வேண்டாட்டி இதை ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. உப்பு தேங்காய் துருவல் சேர்த்துனதுக்கப்புறமா வந்து இது ரெண்டையுமே வந்து நல்லா கலக்கி கொடுத்துக்கலாங்க. உப்பு வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கீரையில் வந்து இன்னும் வந்து கசப்பு தன்மை அதிகமாக ஆயிருங்க. அதனால தான் வந்து எப்போவுமே கீரை சமைக்கும்போது நம்ம உப்பு வந்து கடைசியாக தாங்க சேர்த்தணும். நல்லா கலக்கி கொடுத்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இது ஆறட்டும், நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லாவே ஆறிடுச்சுங்க. கலரும் வந்து சேஞ்ச் ஆகி வந்திருக்குது. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது கூட வந்து தண்ணி சேர்த்து அரைக்க வேண்டாங்க முடிஞ்ச வரைக்கும். ஏன்னா சர்வதாவுக்கு வந்து நான் லஞ்சு கொடுத்துறதுனால வந்து அதிகபட்சம் தண்ணி சேர்த்து அரைக்க மாட்டேன் லஞ்சு கொடுத்துறதெல்லாம். அரைக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் வேணால் லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த சட்னிக்கு சர்வதா வச்சுருக்கிற பேர் மருதாணி சட்னிங்க. மருதாணி மாதிரியே நல்லா டார்க்கு க்ரீனாக இருக்கிறதுனால தான் அந்த பேர் வச்சுருக்கா. நெய், கடுகு, வெள்ளுளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு நீங்கள் தாளிப்பு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் இந்த சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒயிட் ரைஸ் கூட இந்த சட்னியை வச்சு நெய் போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சட்னி கூடவே வந்து சர்வதாவுக்கு லஞ்சுக்கு பீட்ரூட் பொரியல், திப்ளி ரசம், ஒயிட் ரைஸ் தான் கொடுத்து விட போகிறேன். மார்னிங்கே வந்து நான் சூடாக வந்து ஒயிட் ரைஸ் கூட நெய் வச்சு சாப்பிட்டுக்கிறமா போட்டு கொடுங்க அப்படின்னா, ஸோ அதான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த சட்னி ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு கசப்பாக இருந்ததா இல்லை டேஸ்ட்டாக இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அன்பான சொந்தங்களுக்கு வணக்கமுங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பக்கத்து வீட்டில் அத்தா அவங்க வீட்டில் கரிஞ்சிக்குட்டி தலை இருக்குது, பொறிச்சிட்டு போய் பிள்ளைக்கு வணக்கி கொடு அப்படின்னாங்க. ஸோ நானும் போய் பறிச்சுட்டு வந்துட்டேங்க ஃப்ரெஷ்ஷாக. சர்வதா வந்து எனக்கு பொரியல் வேண்டாமா, எனக்கு சட்னி செஞ்சு கொடுங்க, ஸ்கூலுக்கு நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னா சட்னி செஞ்சிடலாங்க. அதுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வதக்கறக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயங்க, ஒரு ஸ்பூன் வெள்ளை உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து துவரம்பருப்பு எடுத்துக்கலாங்க. இந்த சட்னிக்கு துவரம்பருப்பு சேர்த்துனிங்கன்னா மட்டும்தான் வந்து சட்னி வந்து டேஸ்ட்டாகவும் கசப்பு இல்லாமல் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி, நாட்டு விதை, நாட்டு மல்லி விதையாக இருந்தால் எடுத்துக்கோங்க. பச்சை மல்லியாக இருந்தால் வேண்டாங்க, டேஸ்ட் வராது. கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துக்கலாங்க, ரொம்ப வேண்டாம், சட்னி வந்து கச்சல் வந்துடும். காரத்துக்கு ஏற்ப நம்ம ரெண்டு வரமிளகா எடுத்துக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு எவ்வளோ வரமிளகா தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. புளி நம்ம தேவையான அளவு எடுத்துகிட்டு இப்படி உருட்டி பார்த்திங்கன்னா மலை நெல்லிக்காய் சைஸ் இருக்கணுங்க. அந்த சைஸுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயத்துக்கு. இப்போ கடாயில் சின்ன வெங்காயத்தை சேர்த்திட்டு நம்ம ஆயில் சேர்த்திக்கலாங்க. ஆயில் சேர்த்திட்டு வெங்காயம் நல்லா இந்த மாதிரி ஓரளவுக்கு பாதி அளவுக்கு ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் வதக்கி கொடுத்துக்கலாங்க. இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற பருப்பு ப்ளஸ் மல்லி சீரகம் வரமிளகா சேர்த்திக்கலாங்க. இப்படி வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டே வெங்காயம் சேர்த்துறதுக்கு முன்னாடியே வந்து பருப்பு மல்லி சீரகம் இதெல்லாம் வந்து ட்ரை ரோஸ்ட்டாக வந்து வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் ஆயில் சேர்த்து நீங்கள் வதக்கி கொடுத்துக்கலாங்க. இருந்தாலும் பருப்பு வந்து ஆயிலில் இந்த மாதிரி ரோஸ்ட் ஆகும்போது டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நான் எல்லா சட்னிக்குமே வந்து ஆயிலில் தாங்க நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுப்பேன். அதுவும் இந்த கடாய் யூஸ் பண்ணுறதுனால வந்து பருப்பு எனக்கு வந்து நல்லா ரோஸ்ட் ஆகி வரும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற புளியையும் ஆயில்லையே வந்து இந்த மாதிரி வந்து அப்படியே பரட்டி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நம்மளோட புளியும் வந்து கொஞ்சம் ரோஸ்ட் ஆயிருங்க. ரோஸ்ட் ஆகும்போது புளியோட புளிப்புத்தன்மை அதிகமாக இல்லாமல் கொஞ்சம் நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம கீரை சட்னி தான் செய்கிறோம், இருந்தாலும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலையும் லே லேசாக நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கரிஞ்சிக்குட்டி தழை, அதாவது மணத்தக்காளி கீரையை உள்ளே சேர்த்திட்டு கீரையும் நல்லா வந்து வதக்கி கொடுத்துக்கலாங்க. கீரையில் இருக்கிற அந்த கொஞ்சம் தண்டு இருக்கும் இல்லைங்களா, அந்த தண்டையும் சேர்த்தி போட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து சட்னி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வரும். வெறுமனே தலையை மட்டும் போட்டோம் அப்படின்னா சட்னி கம்மியாக தான் வரும். அதுவும் இல்லாமல் கீரை தண்டில் தான் வந்து சத்துக்கள் அதிகமாக இருக்குது. தண்டை மிஸ் பண்ணாமல் போட்டுருங்க உள்ள. இந்த சட்னி வந்து நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா வாய் புண்ணு இருக்கிறவங்களுக்கு, உள்ள குடலில் புண்ணு இருக்கிறவங்களுக்கு, டேப்லெட் சாப்பிட்டு வந்து புண்ணு இருக்குது அப்படிம்பாங்க, அதுக்கெல்லாம் வந்து இந்த சட்னி எடுத்துக்கிட்டால் ரொம்பவுமே நல்லதுங்க. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அந்த குழந்தைங்கள்லாம் வந்து இந்த சட்னி கசப்பு இருக்கும் அப்படிங்கிறதுனாலேயே வந்து நிறைய குழந்தைகள் வந்து எடுத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி துவரம்பருப்பு மல்லி சீரகம் சேர்த்து செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா கீரையோட வந்து கச்சல் இருக்காதுங்க. கீரையில் இருக்கிற தண்ணியும் வந்து நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா வதக்கி கொடுத்துக்குங்க. கீரை வந்து நல்லா கருகிற அளவுக்கு வந்து எங்கள் அம்மாச்சியெல்லாம் வணக்குவாங்க. அந்த கீரை நல்லா கருகிற அளவுக்கு வதங்கும் போதும் டேஸ்ட்டு இன்னொரு மாதிரி கூடவே இருக்குங்க.
ஸோ கீரை நல்லா தண்ணி ட்ரை ஆகி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சட்னிக்கு தேவையான உப்பை வந்து இப்போ லாஸ்ட்டாக சேர்த்திக்கலாங்க. இது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் துருவல் ஒரு மூடியில் கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாங்க. நீங்கள் தேங்காய் துருவல் வேணால் சேர்த்திக்கலாம், வேண்டாட்டி இதை ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. உப்பு தேங்காய் துருவல் சேர்த்துனதுக்கப்புறமா வந்து இது ரெண்டையுமே வந்து நல்லா கலக்கி கொடுத்துக்கலாங்க. உப்பு வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கீரையில் வந்து இன்னும் வந்து கசப்பு தன்மை அதிகமாக ஆயிருங்க. அதனால தான் வந்து எப்போவுமே கீரை சமைக்கும்போது நம்ம உப்பு வந்து கடைசியாக தாங்க சேர்த்தணும். நல்லா கலக்கி கொடுத்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இது ஆறட்டும், நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லாவே ஆறிடுச்சுங்க. கலரும் வந்து சேஞ்ச் ஆகி வந்திருக்குது. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது கூட வந்து தண்ணி சேர்த்து அரைக்க வேண்டாங்க முடிஞ்ச வரைக்கும். ஏன்னா சர்வதாவுக்கு வந்து நான் லஞ்சு கொடுத்துறதுனால வந்து அதிகபட்சம் தண்ணி சேர்த்து அரைக்க மாட்டேன். லஞ்சு கொடுத்துறதெல்லாம் அரைக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் வேணால் லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த சட்னிக்கு சர்வதா வச்சுருக்கிற பேர் மருதாணி சட்னிங்க. மருதாணி மாதிரியே நல்லா டார்க் க்ரீனாக இருக்கிறதுனால தான் அந்த பேர் வச்சுருக்கா. நெய், கடுகு, வெள்ளுளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு நீங்கள் தாளிப்பு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் இந்த சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒயிட் ரைஸ் கூட இந்த சட்னியை வச்சு நெய் போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சட்னி கூடவே வந்து சர்வதாவுக்கு லஞ்சுக்கு பீட்ரூட் பொரியல், திப்ளி ரசம், ஒயிட் ரைஸ் தான் கொடுத்து விட போகிறேன். மார்னிங்கே வந்து நான் சூடாக வந்து ஒயிட் ரைஸ் கூட நெய் வச்சு சாப்பிட்டுக்கிறமா போட்டு கொடுங்க அப்படின்னா, ஸோ அதான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த சட்னி ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு கசப்பாக இருந்ததா இல்லை டேஸ்ட்டாக இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.